Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து சரியும் நிஃப்டி ஒவ்வொரு நாளும் லோவை பிரேக் பண்ணி தான் க்ளோஸ் வச்சிட்டு இருக்கு. இன்றைக்கான market இல் நிஃப்டி வந்து ஒரு -211 புள்ளிகள் வந்து சரிவடைஞ்சு 24,500ல் வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. 24,500லேயே முடிவடைஞ்சிருக்கு. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கு வாரத்தினுடைய கடைசி நாள் வெள்ளிக்கிழமை மேலே இங்கேருந்து போகும்போது ரெசிஸ்டன்ஸ் என்ன, கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கே சப்போர்ட் எடுக்கும், நாளைக்கான market இல் intraday வுக்கான பை அபோவ் செல் பிலோ, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market வந்து ஓப்பனே வந்து ஒரு -14 பாயிண்ட் ஒரு கேப் டவுனில் தான் ஓப்பன் ஆச்சு, ஃப்ளாட் ஓப்பனு. பட் இருந்தாலும் ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல செல்லிங் 500 வரைக்கும் வந்துட்டு அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து திரும்ப 680 வரைக்கும் மேலே போயிட்டு திரும்ப அங்கேருந்து market வந்து அதன் பிறகு market கீழே வந்து திரும்ப லோ உடச்சிருக்கு. 24,481 வரைக்கும் லோ வந்து 24,500ல் க்ளோஸ் வச்சுருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன சொன்னோம் அப்படின்னு நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இருந்தாலும் இப்போ இந்த க்ளோசிங் 24,500ல் க்ளோஸ் வச்சுருக்கு. market இந்த அளவுக்கு வந்து ஒரு செல்லிங்லேயே வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு தெரியும். டேரிஃப் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு மெயின் ரீசனாக இருக்குது. இருந்தாலும் இதனுடைய கண்டினியூட்டி நாளைக்கும் தொடருமா, அப்படி தொடரும் பொழுது கீழே வந்துச்சு அப்படின்னா சப்போர்ட் எங்கே எடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,400 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்தது 24,340 வந்து ஒரு சப்போர்ட் ஆகவும், அடுத்த சப்போர்ட்டு 24,220 வந்து ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது கீழே வரும்போது சப்போர்ட் லெவல்ஸ். இப்போ சப்போர்ட் எடுத்து மேலே வரும்பொழுது ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கே இருக்கும் அப்படின்னா 24,620 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 24,680 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 24,750 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ். இது வந்து மேலே அப்சைடு வரும்போது ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இப்போ சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்கும் intradayவுக்கான பை அபோவ் செல் பிலோ. இன்றைக்கான market பொறுத்த வரைக்குமே ஒரு 700 ரேஞ்சில் ஓப்பன் ஆன market திரும்ப கீழே வந்துட்டு திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த 680க்கு மேலே market டால் மேலே போக முடியல. திரும்ப வந்து கீழே வந்து லோவெல்லாம் உடச்சி 24,500ல் க்ளோஸ் வச்சுருக்கு.
நாளை market பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 24,480 இந்த ரேஞ்சுக்கு கீழே market வந்து சஸ்டெயின் ஆகுகிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்த லெவல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 340 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதையும் பிரேக் ஆச்சு அப்படின்னா அடுத்தது 250 220 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் இந்த லெவலுக்கு மேலே சப்போர்ட் எடுத்து இந்த லெவலுக்கு மேலே சப்போர்ட் எடுத்து மேலே வரும் பட்சத்தில் திரும்ப இந்த 600 ரேஞ்சு 650 ரேஞ்சு வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் நாளைய market டை பொறுத்த வரைக்கும் திரும்ப வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,480 இந்த ரேஞ்சுக்கு கீழே market இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இந்த ரேஞ்சுக்கு மேலே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இன்கேஸ் நாளைக்கு ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு பெரிய கேப் டவுன், அதாவது ஒரு 340 இந்த ரேஞ்சில் ஓப்பன் ஆகுங்கிற பட்சத்தில் இங்கேருந்து market வந்து மேலே வர்றதுக்கும் இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்து மேலே வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி மேலே வர market இந்த 480 பிரேக் பண்ணி போச்சு அப்படின்னா திரும்ப நல்லாவே மேலே போகும். அப்படி திரும்ப இந்த லெவல்ஸ் வரைக்கும் வந்துட்டு திரும்ப கீழே வர்றதுக்கும் சான்சஸ் வந்துருக்கு. அப்படி கீழே வரும்போது இந்த 340 உடைச்சிது அப்படின்னா திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 250 240 ரேஞ்ச் வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இதுதான் நாளை மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ், intraday லெவல்ஸ். மெயினாக வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,480 கீழே market இருந்துச்சு அப்படின்னா செல்லிங் ஆகவும், அதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா பையிங் ஆகவும் நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஒரு கேப் டவுன் கொடுத்துச்சு அப்படின்னா இந்த 350 ரேஞ்சு சப்போர்ட் எடுத்து மேலே வரும்பொழுது திரும்ப இந்த லெவலை உடச்சி போனால் தான் நல்லா மேலே போகும். அப்படி திரும்ப கீழே வரும்போது நல்லாவே கீழே வரும். இதுதான் நாளைய மார்க்கெட்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.